இந்த பில்லோ இருக்குல்ல, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? மொக்கையா இருக்கா? ரொம்ப பழைய பில்லோவா இருக்கா? ரொம்ப அழுக்கா இருக்கா? ரொம்ப இத்து போன மாதிரி இருக்கா? சுத்தி சுத்தி காமிக்கிறேன். ஆனா இந்த பில்லோ வந்து என் லைஃப்ல வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். ரீசன் என்ன தெரியுமா? இது ஹார்ட் ஷேப்ல இருக்கு, இது என் ஹஸ்பண்ட் கொடுத்துருப்பாருன்னு தானே நினைக்கிறீங்க. சத்தியமா கிடையாது. இந்த பில்லோவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு தெரியுமா? ஸோ இந்த பில்லோ பத்தின ஸ்டோரி வந்து நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவா போஸ்ட் பண்றேன். அண்ட் கண்டிப்பா பாருங்க, எமோஷ்னலா இருக்கும். நீங்களே அழுதுருவீங்க, அந்த அளவுக்கு எமோஷ்னலா இருக்கும். இந்த பில்லோவுக்கு பின்னாடி, இந்த இத்து போன பில்லோவுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய கதை இருக்கு. பட் இது உங்களுக்கு தான் இத்து போன பில்லோவா இருக்கும். எனக்கு இது ரொம்ப memorable. Okay, so full video பாருங்க, தெரிஞ்சுக்குவீங்க.